எல்லா வண்டி என்னென்னு எல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் தீபாவளி பர்ச்சேஸ் இருக்குதுங்க. 4 செட்டு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 2 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கடை பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸுங்க. சரி, நம்மளும் ட்ரெஸ் எடுக்க போகலாம், நம்ம பக்கத்தில் யாராச்சும் இருந்தால் எங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டுங்க நம்ம இங்கே வந்திருக்கிறோம். கடை பேர் வந்து பாய்ஸுங்க, தி பாய்ஸ். கடையில் சரியான கூட்டம். நான் வர டைம் நல்ல கூட்டம். தர்ஷனா வணக்கம்ங்க. வணக்கம். சிவசக்தி பொம்மைங்க. இன்றைக்கி அவிநாசி வேற ஒரு கடையை வந்திருந்தோம், மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு. இந்த கடையில் மட்டும் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம்ங்க. இப்போ நான் வந்திருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர்த்துக்கு மேலே போயிருப்பாங்க. ரஞ்சித் சொல். ரஞ்சித்தை எது என் நம்பரை கொடுத்துரு. ஆமாம், 98420 தான். ஆ தர்ஷனா ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? மாப்பிள்ளை பிறந்த நாள். பிறந்த நாள் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டுங்க, பஸ் ஸ்டாண்டு போய் திரும்பி வந்துடலாம்னு சொல்லிட்டு திரும்பி வந்தோம். திரும்பி வர பார்த்தீங்கன்னா தி பாய்ஸின் கடையில் வந்து சரியான கூட்டம்ங்க. அப்புறம் என்ன பார்த்தா பாருங்க, நீங்களே பாருங்கள், எல்லா விதமான
அவன் எடுக்கவே கருத்தா கார்கோ பேன் சொல்றியா? கார்கோ இருக்கா?
ஏய், உள்ள வர்றாங்க போடுறா. என்ன உள்ள தலைக்கிட்டே நின்று கூடாதா? உள்ள வரவங்க என்ன வேணும் கேளுங்க. இல்லடா, உள்ள வரவங்க என்ன வேணும் கேட்டுங்க.
ஆனந்த் ஆனந்த் வணக்கம் வணக்கம். எங்கேங்க ஆனந்த் இருக்கீங்க?
28 கார்கோ இங்க. இல்லடா, நீ அங்க வச்சிருந்தலடா.
சொல்லு ரஞ்சித்து. ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு வீடியோ லைவ் போட்டிருக்கேன், ஷேர் பண்ணி விடு. அரிசிம்பருப்பில் 7:25க்கு நீங்கள் அங்கே இருக்கணும். நான் உனக்கு எல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாரு. ஓகே ஓகே. ஆனந்த் வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு துணி எடுக்கிற வர ஐடியாவே இல்லை. நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அவிநாசி நியர் இங்கே இருந்தீங்க அப்படின்னா அந்த கடைக்கு கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இங்கே வந்து ஒரு பெரிய ஆஃபர் என்ன, 4 சட்டைங்க 1000 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2 பேண்ட்டு வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டங்க. கடை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நியூ பஸ் ஸ்டாண்டில் ஸ்ரீதனி சில்க்ஸ்க்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் அவிநாசி, திருப்பூருங்க, கருமத்தம்பட்டி, சோமனூர் அப்படியெல்லாம் அங்கே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பட்டை நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். கூட்டமாக இருக்குதுங்க. சரி, நம்ம மாப்பிள்ளை போகிற நாள் கோயிலுக்கு வந்துட்டுங்க. சரி, அப்படியே பஸ் ஸ்டாண்டு சுற்றி வரப்போ பயங்கர கூட்டமாக இருந்தது. சரி, கடையில் போய் வீடியோ போடலான்னு பர்மிஷன் கேட்டு உங்களுக்காக போட்டுருக்கோம். எதுக்கு அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு உபயோகமாகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான். எல்லாமே வச்சுருக்காங்க. டிஷர்ட்ஸுங்க, மென்ஸ் வேறுங்க. இது ஆண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். குழந்தை பசங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Belt, pant shirt.
ஆமாம்,
இது ரொம்ப பெருசா இருக்கு.
சர்ப்ரைஸ் அண்ணா. சர்ப்ரைஸில் என்ன ஆஃபர் என்ன போட்டிருக்கு?
ஆஃபருங்க அண்ணா.
ஆ
ஒரு ஷர்ட் 300, நாலு ஷர்ட் 1000 போயிட்டுருக்குண்ணா.
ஆ 4 shirt. ஆ
4 shirt 1000 போயிட்டுருக்கு.
ஆ
அதே மாதிரி பேண்ட்டுக்கு வந்து காட்டனும் ஜீனும் இது போயிட்டுருக்குண்ணா.
ஆ
ஒரு பேண்ட் வந்து 500, ரெண்டு பேண்ட் 900 போயிட்டுருக்கு.
2 பேண்ட்டு 900 ரூபா.
900.
4 சட்டை எடுத்தால் செக்குடு சட்டை அப்படி எது எடுத்தாலும் 4 சட்டை வந்து 1000 ரூபாயா?
செக்குடு, பிளைன் எல்லாம் மிக்ஸ் ஆகி போயிட்டுருக்குண்ணா. ஆ, எதை? ஆமாங்கண்ணா. அப்புறம் எல்லாமே மொத்தம் எடுக்கிறது 10% டிஸ்கவுண்ட் வரும்.
இப்போ எல்லா பொருளுக்கும் என்ன இது பண்ணாலும் இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு.
10%
Okay okay. Deepavali offer தான் இருக்குது. 4 சட்டை 1000 ரூபா. Within 4 shirts in 1000 rupees and 2 pants 9000 rupees, 900 rupees. நான் காட்டுறேன், ஃபேன்ஸ் காட்டுறேன். TV life style blog. Hi bro, வணக்கம்ங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி நேரலைக்கு வந்ததுக்கு. எனக்கு தீபா அவிநாசிக்கு ஒரு வேலையாக வந்தோம்ங்க. இந்த கடை முன்னாடி பார்த்தா சரியான கூட்டம்ங்க. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து லைவ் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிடல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இது பண்ணிகிட்ருக்கோம். யா ஃபைன் you Anna, always fine. நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க. ஷாப் நேம் தி பாய்ஸுங்க. அவிநாசியில் ஸ்ரீ தேனு சில்க்ஸுக்கு ஆப்போசிட்டில் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஆனால் இவ்வளவு கூட்டம் ஒரு கடைக்கு வராங்க அப்படின்னா குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ எல்லாம் வருவாங்க. அதனால் என்னடா யூடியூப்பில் முகங்காட்டுற வைக்கப்படுறியா?
அப்பல
ஆ.
இல்லைன்னா இன்ஸ்டா, YouTube.
YouTube, Insta எல்லாம். ம். ரேட் வந்து இப்போ ஒரு ஆஃபர் வந்துங்க, நாலு சட்டை 1000 ரூபாய்ங்க. அதாவது எந்த சட்டை எடுத்தாலும் நாலு சட்டை வந்து 1000 ரூபா. ரெண்டு ஃபேண்ட் எடுத்தீங்கன்னா 900 rupees. Shop name already சொல்கிறேன், தி பாய்ஸ், நியர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேங்க. பாருங்க, வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க. நான் சொன்னால் ஆச்சரியமாக இருக்குங்க. ஒரு தரமாக ஒரு பொருள் கொடுத்தா மட்டும்தான் அங்கே வந்து கூட்டம் கூடுவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பசங்க ஃபேமிலியோடு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
அது வேணாங்களா?
நன்றிங்க.
சொல்லுங்கக்கா, என்ன
யாருக்கு? டபுள் எக்ஸ்எல் சூரியனா, டபுள் எக்ஸ்எல் ஐயனார் இருந்தா ஐயனார்.